ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு முரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற புரட்டாசி மாத பலன், பெருமாளுடைய மாதத்தை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசம் எல்லாமே புரட்டாசி மாசம் கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காலமே இந்த புரட்டாசி மாதங்கிறாங்க. இந்த மாசத்துல பார்த்தா புதன் தான் புதன் பகவான் உச்சமாகிறார் புரட்டாசி மாசத்துல. இது ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். பெருமாளுக்கு ரொம்ப வழிபாடுகள். சனிக்கிழமை தோறும் பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில்ல ஹோம பூஜைகள், அபிஷேகங்கள், நல்ல ஆராதனை பூஜைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அனைவருமே பெருமாளுடைய அனுகிரகம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த புரட்டாசி மாசம் பன்னிரெண்டு ராசிக்கும் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்மளுடைய குரு சுக்கிரன் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், அதான் எங்களுடைய எண்ணங்களே. சரிங்களா? யாருமே கர்ம வினை இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பாரு. இந்த மாசம் ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா அந்த பொதுவாக அந்த பெருமாளுக்கு உகந்த மாசம் தான். எல்லாருமே பெருமாள் அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கட்டும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. இதுலயுமே மகர ராசிக்காரங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். நல்லா உழைப்பாங்க. உழைக்கக்கூடிய குணம் மகரத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த ராசி பாருங்க, பத்தாவது ராசியா வர்றதுனால பொதுவாக இந்த ராசி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் சொல்லுவாங்க மகர ராசிக்காரங்க பொறுமையா இருப்பாங்க. பொறுமையான இருக்க மாட்டாங்க. யாருக்கிட்டே பொறுமையா இருக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும் சொல்லி பயங்கரமா பேசுவாங்க. அன்பான குணம் இருக்கும், தைரிய குணம் இருக்கும். ஃபர்ஸ்ட் அதான் மகரத்தை பொறுத்தவரை தைரியம். இவங்கள மாதிரி யாரும் தைரியமா இருக்க முடியாது. ஒரு விஷயத்த நினைச்சிட்டாங்கன்னா போராடி நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை மகரத்துக்கிட்ட வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நான் ஜெயிக்க பிறந்தவன்டான்னு சொல்லுவாங்க மகர ராசிக்காரங்க. நான் ஜெயிக்க பிறந்தவன்.
ஏன்னா இங்க செவ்வாய் பகவான் உச்சம். அப்ப ஜெயிக்க பிறந்தது நீங்க தானே. நிறைய பேர் மகர ராசியை பொறுத்தவரை பாருங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க வாழ்க்கையில. கஷ்டத்துக்கு இப்ப நல்ல நேரம் வந்துருச்சு உங்களுக்கு. கஷ்டத்துக்கு மகரத்துக்கு நல்ல நேரம் வருது. இப்ப கிரக அமைப்பை பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பை பாத்தீங்கன்னா உங்க ராசியில இருந்து ரெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் மூன்றாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ரிஷபத்துல ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒன்பதாம் இடத்துல சூரியன், புதன், கேது ஒரு மூணு கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. பத்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க. கிரகம் இப்ப பாருங்க, ரெண்டு மட்டும் கிரகம் மட்டும் மாறும். அதாவது இருபத்தி நாலாம் தேதி புரட்டாசி தமிழ் தேதியில புரட்டாசி இருபத்தி நாலுக்கு அப்புறம் பத்தாம் பாவத்துக்கு வருவார் புதன். இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துக்கு வருவார். பாருங்க, பத்து பதினொன்று கிரக அமைப்பு சூப்பரா இருக்கு. ஏன்னா மகர ராசிக்கு என்ன சொல்லுவாங்க, பாத சனி பொறுத்தர அப்படியே ஏழரை சனி என்ன பண்ணும் தெரியுங்களா, வயசுக்கு ஏத்தாப்புல பலனை கொடுக்கும். யார் ஜாதகத்துல திசா புத்தி இல்லையோ, சனி புத்தி வருதோ, சனி தசை வருதோ, சனி அந்தரம் வருதோ, எடுத்து பாருங்க ஜாதகத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. குடும்ப ரீதியில நிறைய விஷயம். ஏன் குடும்பத்தை மட்டும் நான் மென்ஷன் பண்றேன்னா, பொருளாதாரம் கொஞ்சம் அப்படியே வீழ்ச்சிக்கு தள்ளப்பட்டுச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. பொருளாதாரம் ரொம்ப வீழ்ச்சிக்கு தள்ளப்பட்டாங்க மகரத்தை பொறுத்தவரை. நிறைய தடுமாற்றங்கள், நிறைய தடைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். வாழ்க்கையில எதுவுமே ஒரு வெற்றி அமையல, குடும்பத்துல சரியா அமையல, நல்ல ஒரு ஒரு வேலை உத்தியோகம் தடை எல்லாமே பார்த்துட்டாங்க. ஒரு மந்தமான தன்மையை பார்த்துட்டாங்க. ஏன் கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒற்றுமை இல்லையே, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தடுமாற்றங்கள், ஒற்றுமை இல்லாத நிலைமைகள், இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்தவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க. படிப்பு கல்வி சரியா அமையல, கல்வி தடை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, கூட்டுத்தொழில பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்துட்டாங்க. மகரத்தை பொறுத்தவரை நிறைய ஒரு கஷ்ட காலங்கள் வந்துருச்சு. ஏன்னா அந்த ஏழரை சனி ஒரு சில பேருக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்கும். நான் எல்லாத்துக்கும் நான் பொதுவா சொல்ல, மகர ராசியை பொறுத்தவரை ஜாதகத்தில் திசாபுத்தி சரியில்லாத நபர்கள்லாம் நான் சொன்ன விஷயங்கள்லாம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஒரு பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க. உடல் ரீதியாக, மன ரீதியாக ஒரு குழப்பங்கள், தடுமாற்றங்கள் எல்லாமே இருக்கும். இனிமே நீங்க ஜெயிக்கணும், அவ்வளவுதான். ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன் வருது? இதுவரையும் சனி சனி பகவான் போக நட்சத்திரம் வந்து செவ்வாயுடைய கால்களை போனாரு. இப்ப ராகு பகவானுடைய கால்களை போறாரு. சதயன் நட்சத்திரத்துல போறாருங்க. சூப்பர். ராகுடைய கால்களை போறாரா? யார் ஜாதகத்துல ராகு யோகத்துல இருக்கோ டாப்பான பலனை பார்ப்பாங்க. ஏழரை சனியா இருந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைமை கொடுத்தே தீருவா, இல்ல மாற்று கருத்தே கிடையாது. ஏன் நல்லா இருக்குன்னு சொல்றேன்னா இதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது.
இனிமே நீங்க வெற்றி பாதை நோக்கி போகணும், அவ்வளவுதான். என்னைய பொறுத்தவரை யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கு. இனிமே ஒவ்வொரு ஸ்டெப்பும் கரெக்டா எடுத்து வைக்கணுங்க. நம்ம ஜெயிக்க பிறந்தவங்கன்னு சொல்லி நிரூபிக்கணும் மகர ராசிக்காரன். ஏன்னா குருவுடைய பார்வை வருது, அது ஒண்ணு. குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? செவ்வாயுடைய கால்களை போறாரு. செவ்வாய் பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? நான்காம் வீட்டு அதிபதி. கேந்திராதிபதி யாருன்னா செவ்வாய் தான். பதினோராம் லாபஸ்தானாதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அவருடைய கால்களை போறது நல்லதா கெட்டதா? நல்லதானே. நாலு நம்முடைய உடம்பு சுகம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாம் லாபம். இது ஸ்தானாதிபதி சாரத்துல போறாரு. பட்டைய கிளப்பணும் மகரம். இப்ப பாருங்க, வேலை கிடைக்காதெல்லாம் வேலை கிடைக்கும், நிரந்தரமா வேலை கிடைச்சிரும், எல்லாத்துக்கும் கிடைச்சிரும். ஏன் வேலை கிடைக்கும்? என்ன காரணம்? ஆறாம் இடத்துல சார் செவ்வாய் நிக்கிறாருங்க. ஆறாம் இடத்துல செவ்வாய் நிக்கிறாரு. பதினோராம் வீட்டு போய் ஆறாம் இடத்துல இருக்க. அப்ப நீங்க ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்றீங்க. நீங்க பார்த்த வேலையில பெரிய ஒரு ப்ரமோஷன் வெயிட் பண்றீங்க, அது கிடைக்கவே இல்லை. வெளிநாட்டுல இருக்கீங்க, வெளியூர்ல இருக்கீங்க, வேலை கிடைக்கல. இப்ப கொடுப்பாரு வேலை உத்தியோகத்தை. இங்க இருக்கும் வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். ஏன்? புதன் உச்சத்துல உட்காந்துருக்காரு. எங்க? ஒன்பதாம் இடத்துல. அப்ப தொழில் வேலை உத்தியோகத்துல நல்ல இடமாற்றம், நல்ல ஒரு அனுகூலங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த டைம், இந்த நேரம் பாத்துக்குங்க. அப்ப நல்ல ஒரு வெற்றி பாதை நோக்கி போகக்கூடிய நபர்கள் யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் கடன் பிரச்சனை இருக்காது. இனிமே கடன் பிரச்சனை தீர்ந்துரும். நீங்க போய் லோன் கேட்குறீங்க, ஒரு விஷயத்த லோன் கேட்குறீங்கன்னா கண்டிப்பா லோன் கிடைக்கும், லோன் சேங்ஷன் ஆகும். இடங்கு வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. மகரத்தை பொறுத்தவரை இனிமே நீங்க ஒரு சுப செலவா பண்ணிடுங்க. ஒன்றும் காசை வந்து இடத்துல போடுங்க, இல்ல வீட்டுல போடுங்க. இது மாதிரி அமைப்புல நீங்க கண்டிப்பா போடுங்க. இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை இப்போ ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. நிறைய பேருக்கு வந்துடும். கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒரு மன வருத்தம் இருந்துச்சு பாருங்க, அந்த மன வருத்தம் இருக்காது. குடும்பத்துல சந்தோஷமான ஒரு நிகழ்வுகளை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த மகரத்தை பொறுத்தவரை. உடம்புல ஆரோக்கியம் இல்லை, ரொம்ப பேருக்கு மருத்துவ செலவு, வரைய செலவு இருந்துச்சு, இனிமே செலவே இல்லை. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலையை நான் எழுதுறேன், அரசு எக்ஸாம் எழுதுறேன், அந்த மைண்ட் சிந்தனை வந்துச்சு, கண்டிப்பா எழுதுங்க. லக்னத்தோட சூரியன் இருக்கணும் அரசாங்க வேலைக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்காரு சூரியன், புதன், கேது. இப்ப அரசாங்கம் அனுகூலம் இது எல்லாமே வெற்றியெல்லாம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. திருமணத்துல நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப பொன் பாக்குறீங்கன்னா ஐப்பசி மாதம் திருமணம் கண்டிப்பா முடியும். பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்கும் உங்களுக்கு. இனிமே கட்டிடத்துறை, மருத்துவத்துறை, share marketing business, commission business, இது எல்லாமே நல்லா இருக்கு. மகரத்தை பொறுத்தவரை ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி நம்ம கிட்ட நான் வேறு ஜாதகம் பார்த்துட்டு கேட்கற லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா உண்டு. ஏன் உண்டு? பதினொன்னு கூடியவர் பலமா இருக்கிறாரு. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாருங்க, சூரியன் புதன், இப்போ புதாதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யுது. அதாவது புதாதித்ய யோகங்கிறது பயங்கரமாக மகரத்துக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப கண்டிப்பா அந்த யோகமானது நல்ல ஒரு பலனை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துரும். இப்ப பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிறைய பேர் ரியல் எஸ்டேட் பிசினஸ், போலீஸ், அந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க லைஃப்ல நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் நல்ல அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டம். பொதுவாக பொதுவாக லாஸ்ட் நட்சத்திரம் தான் அவிட்ட நட்சத்திரம். முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, போராடி வெல்லக்கூடிய திறமை எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமையுது. அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசியல் மூலம் அனுகூலம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், பொறுமையான குணம், நல்லா ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், இவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திருவோணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடு வாழக்கூடிய நபர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து அவிட்டத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும். இவங்க தன்னம்பிக்கை எப்போதும் விட மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம பாத்துக்கலாமா, ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை மனசுக்குள்ள ஓடும். இனிமே எது வந்தாலும் சரி, இனிமே எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி வெற்றியா வருது. தோல்விக்கே வேலை இல்லை. நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதை, ஒரு விபரீத ராஜயோகம் வருது. அதாவது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு திடீர் யோகங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், ப்ரமோஷன்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு வெற்றியா உங்க பக்கம் தேடி வருது. அவிட்டத்துல பிறந்தவங்க எல்லாமே விடாம முயற்சி பண்ணுங்க, எல்லா காரியமுமே உங்களுக்கு அனுகூலமா அமைஞ்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, சுபகாரியங்கள், லோன் சார்ந்த விஷயங்கள். எங்க போய் நீங்க கடை கடன் கடன் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் உடல் பிரச்சனை இருக்கும். அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் உடல் தாக்கங்கள், உடல் பிரச்சனை, ஒரு மந்தமான தன்மை இருக்கும். இனிமே உடல் பிரச்சனை பெருசா இருக்காது. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் மகரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.